அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக மாறட்டுங்க. இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அமாவாசையோடு இணைந்து வரக்கூடிய சூரிய கிரகணம் எப்படி அமைய போகுது, இந்த சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியில சூரிய கிரகணம் வருவதால எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுக்கலாம், எப்படி வழிபாடுகள் செய்வதுன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய பெயர்ச்சிக்கு ஏற்பதான் இந்த ராகு கேது எந்தெந்த ராசியில சஞ்சரிக்குதோ அந்த ராசிக்கு சந்திரன் சூரியன் அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமியில வரும்போது தாங்க குறிப்பிட்ட நாள கிரகணம் நடக்கும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஆவணி மாத பௌர்ணமியில சிம்ம ராசியில சூரியன் கேது சஞ்சரிக்கும் நாள கும்ப ராசியில ராகுவுடன் சந்திரன் இணையும் போது சந்திர கிரகணம் ஏற்பட்டிருக்கு. இதே போல தற்போது பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா எப்போது நடக்குது, இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதான்னு நாம இந்த பதிவுல தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னா 2 முறை இல்லைன்னா குறைந்தபட்சமாகவது ஒரு முறையாவது இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் ஏற்படுங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி மார்ச் மாதத்துல, தமிழ் மாதத்துலன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்துல சனி பெயர்ச்சி நடந்த நாள்ல தான் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சு. எப்போது? செப்டம்பர் மாதம் வருகின்ற 21ஆம் தேதி புரட்டாசி அமாவாசையில தாங்க ஆண்டினுடைய இரண்டாவது கடைசி சூரிய கிரகணம் நடக்க இருக்குது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி 2025 அன்று சூரிய கிரகணம் உள்ளதால சூரிய கிரகணம் எப்போது இந்தியாவில் தெரியுமா தெரியாதான்னு தெரிஞ்சுக்கலாங்க. பஞ்சாங்கத்தின்படி நீங்க பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதியில புரட்டாசி மாதத்துல அமாவாசையும் சர்வ அமாவாசையில தான் சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலை 6:09 மணிக்கு, சூரிய அஸ்தமனம் பார்த்தீங்கன்னா மாலை 6:11 மணிக்கு ஏற்பட இருக்குதுங்க. இந்த நாள்ல சந்திரன் பூரம் உத்திரம் நட்சத்திரத்துல சிம்ம ராசில இருந்து கன்னி ராசிக்கு மாறப்போகுது. 21ஆம் தேதியில பார்த்தீங்கன்னா ஆண்டின் இரண்டாவது கடைசி சூரிய கிரகணம் நிகழ இருப்பதால 2025ஆம் ஆண்டு சூரிய கிரகணத்தினுடைய நேரம், காலம், சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா இல்லையான்னு நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறோம். செப்டம்பர் 25 அன்று சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா நிகழ்வது ஒரு பகுதி சூரிய கிரகணம் தாங்க. இது புரட்டாசி மாதத்துல கிருஷ்ணபட்சத்தின் அமாவாசை திதியில வரப்போகுது. 21ஆம் தேதியில சூரிய கிரகணம் இரவு பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி காலை சுமார் 3:24 மணி வரை நீடிக்க இருக்குதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா 25ஆம் ஆண்டு சூரிய கிரகணத்துல காலம் மட்டும் சுமார் பார்த்தீங்கன்னா 4.5 மணி நேரமாக அமைய போகுது.
இதுல ஒரு பகுதி சூரிய கிரகணம் இருப்பதால இது இந்தியாவில தெரியாதுங்க. இந்த கிரகணம் இந்தியாவில இரவு நேரத்துல நிகழ்வதால கிரகணம் இந்தியாவில தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்தியாவில பகல் நேரத்துல சூரிய கிரகணம் நிகழும் போதுதான் அதன் தாக்கம் இந்தியாவில தெரியும். ஏன்னா இது இரவு நேரத்துல நிகழ்வதால இந்தியாவில நமக்கு தெரியாதுங்க. அதனால் தாக்கமும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்காது. செப்டம்பர் 21ஆம் தேதி 25ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அமாவாசையில நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில தெரியாது என்பதால கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய சூத காலம் இந்தியாவில பொருந்தாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. கோவில்களை இந்த நேரத்துல நடை திறந்தே தாங்க இருக்கும். இந்த சூரிய கிரகண நேரத்துல எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா சாத்விக உணவுகள், அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை எதிர்த்து போராடக்கூடிய ஃப்ரெஷ்ஷான பழங்களையும் காய்கறிகள், நட்ஸ் மற்றும் விதைகளை சாப்பிடுவது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்துல உடலை நீங்க நீரேற்றமாக வைத்திருங்க. இளநீர் பருகலாம். உடலை ஆற்றல் அளவை நீங்க இது பராமரிக்க உதவியாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் கிரகணத்தின் போது நீங்க உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற மஞ்சள் பால் கூட பருகலாங்க. ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே மேம்பட உதவியாக இருக்கும். மேலும் இந்த நாளை நீங்க கிரகணத்தின் போதே ஏற்படக்கூடிய சமயத்துல எதிர்மறை விளைவை குறைக்க உணவுல நீங்க பார்த்தீங்கன்னா துளசி இலைகளை சேர்த்துக்கலாம். அப்படியே சாப்பிடுவது கூட நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க. மேலும் கிரகண சமயத்துல நீங்க சமைத்த உணவுகளை எதிர்மறை ஆற்றலை இருக்கும் நம்பிக்கை இருப்பதால சாப்பிடுவதை கட்டாயம் தவிர்த்திடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு சேர்த்து சமைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை இந்த நாளை தவிர்த்திடுங்க. ஆல்கஹால், காஃபின் கலந்த பானங்கள்னு உடலை இயற்கை ஓட்டத்தை சீர்குலைக்கக்கூடிய விஷயங்களை நீங்க செய்யாதீங்க. கிரகணத்தின் போது இது உங்களுக்கு சோர்வாக மாற்றலாங்க. கிரகண நேரத்துல நீங்க விரதம் இருக்க அறிவுறுத்தப்படுதுங்க. இது உடலையும் உங்களுடைய மனதையும் சுத்தப்படுத்த உதவியாக இருக்கும். அந்த சமயத்துல நீங்க தியானத்தையும் அமைதியும் பின்பற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. தண்ணீரை அதிக அளவுல பருகுங்க. புரட்டாசி அமாவாசையில தான் சூரிய கிரகணமும் அமைந்திருப்பதால இந்த அமாவாசைனால நீங்க எப்படி விரதம் இருக்குது, தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம், அன்னதானம் செய்வதால் பித்ரு தோஷம் நீங்கி ஆண்டு முழுவதுமே நீங்க அமாவாசை வழிபட்ட பலனை பெற எப்படி வழிபாடுகளை மேற்கொள்ளலான்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கோங்க. மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு சேர கூடும் ஒரு காலம் தாங்க இந்த மகாலயபட்சம். மகாலயம் நானே கூட்டமாக வருதல் தாங்க அர்த்தம். மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த 15 நாட்களும் நம்மோடு தங்கக்கூடிய ஒரு காலம் தாங்க அமைந்திருக்கு. இந்த மகாலயபட்ச காலத்துல வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அமைய போகுதுங்க. நீங்க வருடம் முழுவதும் அமாவாசை தினத்துல திதி தர்ப்பணம் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையில நீங்க தவறாம தர்ப்பணத்தையும் திதியும் கொடுத்துடுங்க.
புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையில மட்டுமே நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடன் தங்கியிருந்து நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடிய ஒரு காலம் தாங்க இது. நீங்க ஆடி அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்கள்ல முன்னோர்களுக்கு திதி கொடுக்க மறந்தா கூட பெற்றோர் இறந்த தேதியை மறந்தவங்களும் மகாலய அமாவாசையில முக்கியமான நாளாக நீங்க நினைத்து கொண்டு திதியும் தர்ப்பணமும் கொடுத்துடலாங்க. புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்துல தான் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா நீங்க ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்துல முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேர்ந்துடுங்க. பித்ரு தோஷம், பித்ரு சாபங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசையின் போது அதனுடைய ஆற்றலும் தாக்கமும் குறைந்து விடுன்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசையில விரதம் இருந்து நீங்க முன்னோர்களை நினைத்து வழிபடுவது உங்களுக்கு கூடுதல் பலனை ஏற்படுத்தி தரும். ஆண்டிற்கான பார்த்தீங்கன்னா மகாலய பட்சம் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி திங்கட்கிழமையில தொடங்கி பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில மகாலய அமாவாசை வரப்போகுதுங்க. நாம இந்த உலகத்திற்கு வர காரணமாக இருந்த நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்களை நாம எப்போதுமே மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முன்னோர்களை வழிபட மறந்தா நம்ம வாழ்க்கையில மங்களம் ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மகாலய அமாவாசையில தவறாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துடுங்க. அமாவாசை காலகட்டத்துல நீங்க எப்பேற்பட்ட பித்ரு சாபத்தை நீக்க ஒரு வல்லமையான ஒரு காலம்தாங்க இது. முன்னோர்களுக்கு இந்த நாள தர்ப்பணம் கொடுக்கும்போது இடமும் ரொம்பவே முக்கியமாக இருக்குதுங்க. தேங்கி இருக்கக்கூடிய நீர்ல தான் தர்ப்பணம் செய்யக்கூடாதுங்க. ஓடுகின்ற நீர் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க தர்ப்பணம் செய்யலாம். ஆற்றங்கரை இல்லைன்னா கடற்கரையில தேர்ந்தெடுத்து நீங்க தர்ப்பணம் கொடுத்துடுங்க. மேலும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத மகாலய அமாவாசை நாள்ல திதி கொடுக்க உகந்த நேரமாக பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரை நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. அந்த நேரத்துல நீங்க தர்ப்பணம் கொடுத்துடுங்க. ராகு காலம், யமகண்ட நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களை நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். அதிகாலை பார்த்தீங்கன்னா முதல் 7 மணி வரை கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் செய்வது கூட பித்ருக்களை வழிபட்ட பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. மகாலய அமாவாசையில விரதம் இருப்பவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா அதிகாலை எழுந்து புனித ஆறுகள், குளங்கள் இல்லைன்னா கடல்ல புனித நீராடி நீங்க முன்னோர்களை வழிபடணுங்க. சூரிய உதயத்திற்கு பிறகுதாங்க நீங்க முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். வீட்டுல முன்னோர்களுடைய படங்களுக்கு நீங்க மாலை இல்லைன்னா பூ அணிவித்து தனியாக தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாடுகள் செய்யலாம். முன்னோர்களுக்கு பிடித்த சைவ உணவை நீங்க படையலிட்டு வழிபாடு செய்யுங்க. சமைத்த உணவை பார்த்தீங்கன்னா பகல் பொழுதுல படையலிட வேண்டும். முன்னோர்களுக்கு படையலிட்ட வழிபட்ட பிறகு நீங்க காகங்களுக்கு உணவு வைக்கணுங்க. அதற்கு பிறகு தாங்க முன்னோர்களுடைய படையில இட்ட உணவை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு மற்றவர்களும் நீங்க சாப்பிடலாம். ஒருவேளை வீட்டில் பெரியவங்க இல்லைன்னா நீங்க சாப்பிடலாங்க.
அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து படையல் இடும்போது பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் தான் நீங்கள் செய்யணும். இந்த நாளாக ஞாயிற்றுக்கிழமையாக வருவதால் மாலை 4:30 மணிக்கு தான் ராகு காலம் துவங்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பகல் 12 முதல் 1:30 மணி வரை யமகண்ட நேரமாக அமைஞ்சிருக்கு. உச்சி காலத்திற்கு முன்னாடியே நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 11 மணி வரைன்னு தர்ப்பணம் செய்ய நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. படையல் இடுவதற்கான நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 11 முதல் 12 மணி வரை நல்ல நேரம் அமைந்திருக்குதுங்க. 12 மணிக்குள்ள படையலிட்டு வழிபாட முடியாதவங்க பகல் 1:35 மணிக்கு பிறகு நீங்க முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்திடலாம். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.